வணக்கம், இது Tamil dialogue two point O. Thug life honest review அந்த வீடியோவில் பார்க்கலாம். அது என்ன ஆனஸ்ட் ரிவ்யூ? இப்போல்லாம் லேட்டாக ரிவ்யூ பண்ணாவே அது ஆனஸ்ட் ரிவ்யூ தானே. இந்த படம் பார்த்துட்டு கூட்டத்தில் பாதி டைலாக்ஸ் புரியவே புரியாது, அவசரப்பட்டு ஓடி வந்து உடனே கண்டதையும் கொட்டி உளறி அதை ரிவ்யூன்னு சொல்கிறாங்கல்ல, அதை வந்து நம்ம ஹானஸ்ட் ரிவ்யூன்னு சொல்ல முடியாது. பட் இது லேட்டாக பண்ணுறோம்ல, நான் படம் பார்த்தே ரெண்டு நாள் ஆச்சு, இப்போ தான் அதை பற்றி பேசுகிறோம், பேச போகிறோம். அதனால இது ஆனஸ்ட் ரிவ்யூ தான். இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி லாஸ்ட் வீக்கில் neeya naana வந்து ஷோ பண்ணியிருந்தாங்க. ரிவ்யூவர்ஸ் ஃப்ரம் பப்ளிக் அந்த சினிமா டெக்னீஷியன்ஸ் இவங்கெல்லாம் கூப்பிட்டு வச்சுட்டு, இப்போ அதில் தீபா மேம் வச்சு செஞ்சு விட்ருப்பாங்க. அந்த ஒருத்தர் அதி மேதாவி அப்படின்னு சொல்லிட்டு உளறிட்டு இருப்பார்ல, பாண்டா அப்படின்னு எல்லாருமே செல்லமாக சொல்லுவாங்க. அந்த பாண்டா வந்து பார்த்தீங்கன்னா காலில் ஊந்துட்டாத்து, நீ ஸ்டார் ரிவ்யூவரா ரிவ்யூவரா பட ரிவ்யூவரா அப்படின்னு கேட்டால் சமூக பொறுப்பு இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, பருப்பு இருக்குன்னுலாம் ஊட்டிட்டு இருந்தார். கடைசியில் அவங்க திருப்பி அடிக்க அடிக்க பார்த்தீங்கன்னா வேறு வழி இல்லாமல் காலில் விழுந்துட்டாப்படி. உண்மையாகவே உனக்கு சமூக பொறுப்பு இருக்குது அப்படின்ற அந்த எண்ணம் இருந்திருந்தா அந்த பாயிண்டில் நீ ஸ்டாண்டர்டாக நின்று இருக்கணும்ல, அதுக்கு ஏற்ற மாதிரியான வாதங்களை எடுத்து வச்சிருக்கணும்ல ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதை ஏன் நிற்க முடியல? ரெண்டு அடி அடிச்சதும் பார்த்தீங்கன்னா ஏன் காலில் ஊற? ஏன்னா அதெல்லாம் உருட்டு இல்லை, ஏற்கனவே நிறைய வீடியோ கட்டெலாம் போட்டிருக்கிறாங்க இவர் உருட்டின உருட்டுகள்லாம். இது டெம்ப்ளேட்டுங்க, இது வந்து என்டர்டெயின்மெண்ட்டுக்காக பண்ணுற படங்க, இது கமர்ஷியல் படங்க, மாஸ் படங்க, அப்படி தாங்க பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவார். எத்தனை நாளைக்கு இதே மாவை அரைச்சிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற படத்துக்கு சொல்லுவார். வித்தியாசம் என்னன்னா பேமெண்ட். அங்கே அபிஷேக்னு சொல்லிட்டு ஒருத்தர் பிக் பாஸ் கூட பார்த்துருப்பீங்க, ஒரு வந்து ஹையஸ்ட் பெய்ட் ரிவ்யூவர் அப்படின்னார்ல. ஹையஸ்ட் பெய்ட் ரிவ்யூவர்னா என்ன ஹையஸ்ட் பெய்ட் ரிவ்யூவர்? எது ரிவ்யூ? ரிவ்யூவுக்கு வந்து இப்போ ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க, ஒரு யூடியூப் சேனலில் இருக்கட்டும், இல்லை வேறு ஒரு இதில் ஒர்க் பண்ணுறாரு, அவங்க ஹையஸ்ட்டாக பே பண்ணுறாங்கன்னா ஓகே. ஒரு ஆர்டிஸ்ட் இருக்கிறாங்க, அந்த ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து நடிக்கிறாரு, பே பண்ணுறாங்க, ஹையஸ்ட் பெய்ட் ஆக்டர்பா அப்படின்னா அது ஒரு லாஜிக் இருக்குது. இவர் வேறு கம்பெனிலலாம் ஒர்க் பண்ணல, இவர் வந்து இண்டிவிஜுவலாக தான், சோலோ கிரியேட்டர் தான். அவர் கிரியேட்டர்னு சொல்ல முடியுமான்னு தெரியல, சோலோவாக உளறவர் தான் தனியாக வந்து. அப்படி உளறவர் எப்படி ஹையஸ்ட் பெய்ட் ரிவ்யூவராக இருப்பார்? வியூஸா? மற்ற ரிவ்யூஸை விட இவருடைய அந்த ரிவ்யூ தான் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான மக்களால் பார்க்கப்படுகிறது அப்படின்னு அதை சொல்ல வர்றாருன்னா அதுவும் கிடையாது. அவர் எப்படி ஹையஸ்ட் பெய்டு ரிவ்யூவராக ஒருத்தர் இருக்க முடியும்? எப்படின்னா காசு வாங்கிட்டா அதை தான் எப்படி இது இதில் இன்னொன்று அபிஷேக் வந்து உருட்டிருப்பார் ஆல்ரெடி அதில், ம் யாருமே இங்கே காசு வாங்குறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் மேலவே உட்காந்துருந்த இன்னொரு ரிவ்யூவர் அவர் சொல்லியிருப்பார், இல்லை இல்லை இங்கே அப்ரோச்சஸ்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க காசு வாங்கிட்டு தான் உருட்டுறாங்க, எல்லாருக்குமே தெரியுமே. இப்போ இந்தியன் டூவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேரால வந்து அதை ட்ரோல் பண்ணப்பட்டது. எதிர்பார்த்த மாதிரி இல்லை, கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்ததுன்னு வச்சுங்களேன். அப்போ ஒரு சின்ன பாப்பா கூட வந்து பார்த்தீங்கன்னா வச்சு செஞ்சு விட்ருப்போம். ரிவ்யூ பண்ணுறன்ற பேரில் ட்ரோல் பண்ணியிருப்போம், அவ்வளோதான். அதை பார்த்ததும் பார்த்தீங்கன்னா உடனே எல்லாருமே இப்போ ரிவ்யூலாம் பண்ணுறதில்ல, ட்ரோல் தான், ஃபுல்லாக ட்ரோல் பண்ணுறா. இங்கே முதல் நாள் ரெண்டு நாளில் போய் படம் பார்க்குற அந்த ஆர்வம் எனக்கு கிடையாது. ஏன்னா கூட்டம் நெரிசல்ல அவங்க கத்துவாங்க, விசில் அடிப்பாங்க, நம்ம ஒன்றுமே புரியாது, பாதி விஷயம் டைலாக்ஸு நமக்கு கேட்காது, புரியாது. ஸோ அதனால் தவிர்த்துடுவேன், லேட்டாக தான் படம் பார்ப்பேன். நான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் முன்னாடி ஆறு பேர் தான் இருந்தாங்க மொத்தமாக என்னோட சேர்த்து தேட்டரில். ஆனால் நிம்மதியாக தான் படம் பார்த்தோம், நிதானமாக தான் பார்த்தோம். ஆனாலும் ஒன்று ரெண்டு இடத்துல வந்து தக் லைஃப்பில் வந்து வசனங்கள் சரியாக புரியல, அது மீன் கேட்கல. அந்த கான்டெக்ட் புரியுது, பட் சரியாக கேட்கல. அது தேட்டருடைய டெக்னிக்கல் பிரச்சனையாக இருக்காதுன்னு நம்புகிறேன். அது டப்பிங்கில் தான் இருந்திருக்கும் இந்த பிரச்சனை. இப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டேன். என்னென்னா நெகட்டிவாக ஆச்சு தள்ளிக்கிட்டே இருக்கிறாங்க படத்தை பற்றி. சோஷியல் மீடியா பக்கம் வரதே பதட்டமாக இருந்தது. ஏன்னா எதுவுமே நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாது, பட் அதை பார்க்க வேணாம் படம் பார்க்குறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு அவாய்ட் பண்ணுறதே ஒரு பெரிய வேலையாக இருந்தது. அதுக்கப்புறம் போய் படம் பார்த்தோம். ஆனால் ஒன்று புரிஞ்சுது, நெகட்டிவாக வந்து எக்கச்சக்கமாக வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் ஒரு பெரிய ஹீரோ படம் வருது, பெரிய டேரக்டர் படம் வருது அப்படின்னா அடித்தாதான் வியூஸ் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள ஒரு புரிதல் வந்துருக்கு. அது அவங்களுடைய புரிதல் அதான் அப்படிதான் இருக்குது. ஏன்னா அது மாதிரி ஏற்கனவே நடந்திருக்கு இந்தியன் டூவில். ஸோ இனி வரும் காலத்தில் அதை ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா எல்லாம் அதிக மேதாவியில் டாக்டர் நோலனை விட பயங்கர மேதாவியில் இருக்கிறாங்க. இப்போ இவங்க சொல்கிற அளவுக்கு நெகட்டிவ் உள்ளே இருக்குன்னா நிச்சயமாக அப்படி கிடையவே கிடையாது. படம் என்னை பொறுத்தவரை ரொம்ப நல்லா இருந்தது. மேக்கிங்காக இருக்கட்டும், பர்ஃபார்மன்ஸ், மற்ற அந்த ஏஸ்தட்டிக் maniratnam படம் அப்படின்னாவே அது ஒரு அழகியல் இருக்கும்ல, அது எல்லாமே சூப்பராக இருந்தது. இவங்க சொல்கிற அளவுக்கு நெகட்டிவ் அங்கே ஒன்றுமே கிடையாது. அப்படின்னா படம் ரொம்ப சூப்பராக அப்படின்னா இல்லை, எனக்கும் விமர்சனங்கள் இருக்குது அதில். அதில் எனக்கு குறிப்பாக திரைக்கதை வசனத்தில் அதில் கொஞ்சம் அனுபவமும் இருக்கிறதுனால, அது இல்லாமல் தீபா மேம் வந்து அந்த neeya naana பேசும்போது சொல்லியிருப்பாங்க, நீங்கள் வந்து குறைஞ்சபட்சம் உங்களுக்கு வந்து அந்த டேரக்டர் இதுக்கு முன்னாடி பண்ண படங்கள்லாம் தெரிஞ்சிருக்கணும், இதுக்கு முன்னாடி வந்த படம் அந்த ஜேர்னரில் என்னென்ன படங்கள் வந்திருக்கு அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்குமெண்ட் மாதிரி தான் இருக்கணும். இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா சில பழைய படங்கள் பார்க்கும்போது தேடி போய் அந்த ரிவ்யூலாம் ரிவ்யூஸ்லாம் அப்போ வந்த ரிவ்யூஸ்லாம் வந்து படிக்க தோணும். அதெல்லாம் படிச்சிருக்கேன். அப்போல்லாம் ரொம்ப டீட்டெயிலாக நிறைய டாக்குமெண்ட்ஸ் இருக்கான்னா இல்லை. ஒரு சில விஷயங்கள் ஒரு சில மீடியாவில் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபாரமில் அவங்க எழுதியிருக்கிறாங்க, இந்த மாதிரி கிடைக்குது டீட்டெயிலாக. சில இடத்துல பார்த்துட்டு ரொம்ப மேலோட்டமாக இந்த நியூஸ் பேப்பர்லலாம் ரிவ்யூ எழுதுவாங்கல்ல, ரொம்ப மேலோட்டமாக இருக்கும் அதெல்லாம். அந்த ரிவ்யூன்னே சொல்ல முடியாது. அது நியூஸா ரிவ்யூவா இல்லை என்ன கர்மம்னே புரியாதுல்ல. அந்த மாதிரி எல்லா படத்தும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அது படத்துடைய பேர், ஆக்டர் ஆக்டர்ஸ் பேர், இது மட்டும் தான், டெக்னீஷியன் பேர் மட்டும் மாற்றுனீங்கன்னா அதே தான் ரிவ்யூவாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு ரிவ்யூஸ் தான், சில ரிவ்யூஸ் தான் நிறைய இருக்குது. பட் டாக்குமெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னா ரிவ்யூ பண்ணுறாங்கன்னா இல்லை. இதில் சில அதிமேதாவிகள்லாம் வந்து உருப்புனது இதுக்கு ஸ்கில்லே தேவையில்லை, என் ஒப்பீனியனை சொல்கிறேன்லாம் ஊட்டிகிட்டு இருந்தாங்க.
இதுக்கு ஸ்கில் தேவை. இது ஒரு ஆர்ட் ஃபார்ம். அது விமர்சனம் பண்ணுறோம் கேட்டால் நான் காசு கொடுத்து வாங்குறேன், நான் வந்து ஒரு தோசையை சாப்பிட்டுட்டு எனக்கு நல்லா இருக்கா இல்லையான்னு எனக்கு சொல்ல தெரியும், எனக்கு அது போதும், அதுக்காக உடனே வந்து சமைச்சு காட்டு அப்படின்லாம் சொல்லக்கூடாது அப்படின்லாம் வந்து ஊட்டிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு உதாரணம் வேறு எடுத்துகிட்டு வந்துருக்காங்க. ஒரு ஸ்கில் ஓரியன்ட், லேபர் ஓரியன்ட். இந்த பிக் பாஸ் கூட ஒரு பஞ்சாயத்துலாம் வந்துச்சுல்ல, ஒரு ஸ்கில் தேவை இதுக்கு. ஏன்னா நீ வந்து ஒரு பெரிய டேரக்டர் அதிமேதாவிகளை குறை சொல்லிட்டா நீ அதிமேதாவி ஆகிடுவியா? அப்படிதான் இப்போ நிறைய பேர் சினிமா பற்றி ஒரு மண்ணும் தெரியல. இப்போ ஒருத்தன் அந்த இந்த ரிவ்யூரே இருக்கான்ல, ஹையஸ்ட் பெய்டு ரிவ்யூன்னு சொல்கிறாங்கல்ல, மாட்டிக்கிட்டாங்கல்ல ஒரு டீ, அதை பற்றி தனியாக பேசணும்னு வச்சுக்கோங்க. neeya naana டாப்பிக்கை பற்றி தனியாக ஒரு வீடியோ பேசுவோம் டீட்டெயிலாகவே. இப்போ அவரே கூட பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கிளிப்பை தான் பார்த்தேன், ஃபுல் ரிவ்யூலாம் நான் பார்க்கல. அது ட்விட்டரில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஒரு ஸ்ரீகர் பிரசாத் எடிட்டர் இருக்கார்ல, அவர் வந்து ரஃப் கட்டு ரஃப் கட் தான் பண்ணியிருக்கிறாரு. இது ரஃப் கட்டா? ரஃப் கட்டுன்னா என்ன தெரியுமா? நீ பார்த்துருக்கிறியா முதல்ல? ரஃப் கட்னா ஏதாவது இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு வார்த்தையை தெரிஞ்சுட்டு இஷ்டத்துக்கும் அடிச்சு விட்றது. நான் அஞ்சு முறை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்கிறது சம்மந்தம் இல்லாமல், அப்புறம் அந்த ஸ்பேஸில் வந்து கண்ணா பின்னான்னு உளறது. இது வாடிக்கை தான் வச்சுங்களேன். யார் சட்டையை பிடிச்சி கேட்க போகிறாங்க அப்படின்ற திமிரில் இது மாதிரி எல்லாம் உளறது இஷ்டத்துக்கும். நீயா நானாலே பார்த்தீங்கன்னா எப்படியாவது ஒரு சென்டிமெண்ட்டாக பேசினா உடனே ஒத்துக்கிறேன், காலில் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னால் கிஃப்ட் ஏதாவது கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து பண்ண பர்ஃபார்மன்ஸ் தான் அது. அதுக்கேற்ற மாதிரி கொடுத்தாங்கன்னு வச்சுங்களேன் vijay television, அது ஒரு காமெடி. ரஃப் கட்டா என்ன ரஃப் கட்டு? எடிட்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது, மேக்கிங் எல்லாமே வச்சுட்டார் maniratnam. அவர் இது முந்தைய படங்களை விட இன்னும் மேலே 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 மெருகேறிட்டு தான் இருக்குது. எனக்கு படம் பிடிச்சிருக்கு. இவங்க சொல்கிற அளவுக்குலாம் நெகட்டிவெல்லாம் இல்லை. அதான் சுத்தமாக நெகட்டிவாக இல்லையாப்பா அப்படின்னா நெகட்டிவ்ங்கிறத விட சில விஷயங்கள் இருந்தது. ஏன் இதை அவாய்ட் பண்ணார், ஏன் இதை இப்படி பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சிக்கணும் அப்படின்னா முந்தைய படங்களை பார்த்துருந்தாவே நமக்கு புரிஞ்சிடும். இப்போ ராவணனில் வந்து அதே பிரச்சனை தான் இதுலேயும் காட்சி வெளியீடுலையும் வந்தது நடுவில். இப்போ இதில் தக் லைஃப்பில் சொல்கிறாங்க. இப்போ திரைக்கதை வசனத்தில் எனக்கும் தான் அந்த ப பிரச்சனைகள் இருக்கிறதா தோணுச்சு. ஏன்னா குறிப்பாக நாயகனை தாண்டி ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்கிற அந்த ப்ரெஷரை மைண்டில் ஏற்றிக்கிட்டாங்க போல இருக்கு. அது நிறைய இடத்துல பார்க்க முடிஞ்சது. இப்போ அதையே அப்படியே பண்ணியிருக்கலாம்னு வச்சுங்களேன். இது ஸ்பின் ஆஃப் அது இதுன்னு நிறைய சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி ஏதோ ஒன்று சொல்லிட்டு பண்ணிட்டு போயிட்டே இருந்திருக்கலாம். இப்போ பே கூடலாம் பண்ணுவாங்களா, ஒரே டெம்ப்ளேட்டில் அடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்கல்ல. அதில் அந்த ஆக்ஷன் ஃபிலிம் அப்படின்னு சொல்லிட்டு கமர்ஷியல் ஃபிலிம், மசாலா ஃபிலிம் அப்படின்னு சொல்லிட்டு அரி அடிச்சு தள்ளுவார்ல, அந்த மாதிரி தள்ளிட்டு போயிட்டே இருந்திருக்கலாம். ஆனால் maniratnam அதை பண்ணுறது இல்லை. பண பணம் அப்படின்னு சொல்லிட்டு பணம் மட்டுமே ஃபோக்கஸாக இருந்தால் அது மாதிரி ஏகப்பட்டது அடிச்சு தட்டு போயிட்டே இருப்பார். இதில் ஒன்றே ஒன்று எனக்கு கொஞ்சம் மிஸ் ஆனதா இல்லை அது தவிர்க்கப்பட்டதா தெரிஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா இந்த எமோஷனல் கண்டென்ட் இருக்குல்ல, அதுதான் வந்து வாண்டடாகவே தவிர்த்த மாதிரி தான் இருந்தது. அது அது ஒன்று கரெக்டான ஒரு மீட்டரில் இருந்திருந்தால் படம் இன்னுமே வந்து எல்லாராலும் கொண்டாடப்பட்டிருக்கும். இப்போ ஒரு மெய்யழகனோ இல்லை ஒரு லப்பர் பந்து இதில் இருக்கிற அந்த எமோஷன் மொமெண்ட்ஸ் இருக்குல்ல, அது வந்து இங்கே இல்லை. அது வேற ஜேர்னர், இது வேற ஜேர்னர் தான். பட் நீங்கள் என்ன ஜேர்னர் எடுத்தாலும் அது ஒரு எமோஷ்னல் கண்டென்ட், அந்த பேஸ் இருக்குல்ல, அது வந்து சேம் தானே. அந்த கனெக்ட் ஆகிற மொமெண்ட் வந்து டுவர்ட்ஸ் எண்டில் எனக்கு வந்தது. குறிப்பாக அந்த சிஸ்டரும் சிம்புவும் மீட் பண்ணுவாங்கல்ல, அந்த இடத்துல அழ ரெடியாயாச்சு, டப்புன்னு அது முடிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. அது கொஞ்சம் சஸ்டைன் ஆயிருக்கணும் அந்த எமோஷன். இதில் ரெண்டு ஹீரோ அப்படிங்கிற போது அதில் ஒரு குழப்பம் வந்துடுச்சா அவருக்கு, ரெண்டு பேருக்குமே வெயிட்டாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டாரா அப்படிங்கிற அந்த கேள்வியும் இருக்குது. ரெண்டு ஹீரோ இருக்கிறதுனால எங்கே எடுத்துகிட்டு போகிறது, எப்படி எடுத்துகிட்டு போகிறது, ரெண்டு பேருக்குமான ஸ்பேஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சில கேரக்டர்லாம் இருக்காங்க, அதெல்லாம் ஸ்பேஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி எடுத்துகிட்டு போயிட்டாரா அப்படின்னு தெரில. இப்போது ராவணன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு என்னை பொறுத்தவரை இப்போ தீபா மேம் அங்கே neeya naana கேட்டிருப்பாங்கல்ல, இந்த ஸ்டார் ரிவ்யூவரா நீங்கள் இல்லைன்னா ஃபிலிம் ரிவ்யூவரா அப்படின்னு. நான் maniratnam அவரை வந்து ஒரு ஸ்டாராக தான் பார்க்குறேன். maniratnam sir அவருடைய எல்லா படமும் பிடிக்கும் எனக்கு. குறை சொல்லணும் அப்படின்லாம் சொல்லிட்டு போய் உட்காரதில்ல. படம் பார்க்க போகிறோம், நிறைய இடங்கள்ல மேக்கிங்லாம் பார்க்கும்போது சில ஷார்ட்லாம் பார்க்கும்போது வா சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இது இது இதனால தான் அப்படி எடுத்துருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த யோசனைக்குள்ளே தான் போவோம். ஏன் இந்த ஷார்ட் வச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் போவோம். அதனால எனக்கு அந்த மேக்கிங் வைஸில் குறை சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. மேடம் I'm your Adam அப்படின்னு சொல்லிட்டு கமல் சார் வந்து போய் காப்பாற்றி கூப்பிட்டு வர்றாரு. அவங்களா தான் வராங்க, இவர் வந்து போய் கூப்பிட்டு வரணும்னு போகல, தங்கச்சி தேடி போகிறாரு, simbhu தங்கச்சி. அங்கே அவங்கள அவங்களா அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது இப்போ அவங்களா தான் வராங்க, வாண்டடா கூட்டிகிட்டு போறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க, கூப்பிட்டு வராரு. அதுக்கப்புறம் அந்த ரிலேஷன் போகுதுன்னு வச்சுங்களேன். இப்போது தங்கச்சி தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில் மிஸ் பண்ணிட்டா அப்படின்னு சொல்கிறவர், அப்போ சின்ன வயசு கமல் சார் தான் தேடி கொடுக்கணும். கமல் சார் தேடி போனார், த்ரிஷாவை கூப்பிட்டு வந்துட்டார். கண்டுபிடிக்கல அப்படின்னா simbhu வந்துட்டார்ல, அதுக்கப்புறம் அவர் என்ன எஃபோர்ட் எடுத்தாருன்னு ஒன்று இருக்குல்ல. ஏன்னா முதல் ஆரம்ப காட்சியில நம்ம பார்க்குறோம் பிரிஞ்சுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நடுவில் அந்த எமோஷன் வந்து ஞாபகப்படுத்திட்டே இருந்திருக்கும் ஆடியன்ஸ்க்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது பண்ணாமல் விட்டாங்க. டுவர்ட்ஸ் எண்டில் திரும்ப அந்த ட்விஸ்ட் ஒன்று எடுத்துகிட்டு வந்தாங்கல்ல, இவங்க தான் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ண முடியாத ஒரு கேரக்டர் எடுத்துகிட்டு வந்தாங்க. அது நல்லா தான் இருந்தது, அந்த ஒரு விஷயம் நல்லா இருந்தது. பட் அந்த எமோஷன் வந்து Simbu I am only your brother அப்படின்னு சொல்லிட்டு சிஸ்டர் கிட்ட சொல்ல வேண்டிய simbhu பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு த்ரிஷா கிட்ட போயிட்டு I am only your ஆடம்ன்றதுல அதுதான் கொஞ்சம் அது சொல்லலாம். தக்கு அப்படியே போறாருன்னா அதுக்கும் சரியான ஒரு முன்னாடி சொல்லாமல் ஒரு ஆஃப் இயரே ஓப்பன் பண்ணுறாங்க. உங்கள் டைப் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு சொல்கிறாரு. அதுவும் அவங்க பிரச்சனையாக தான் இருந்தது. சரி அது கூட போகலான்னு பார்த்தா இப்போ சிம்புடைய அங்கே மெயின் பர்பஸ் வந்து சிஸ்டர் அவங்க அப்பாவை கொண்டுட்டாங்க, அது பழி வாங்க வராரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போகிறதா அப்படின்னா, இப்போ சிஸ்டர் வந்து செகண்ட் அந்த எடுக்கவே இல்லை. டுவர்ட்ஸ் கிளைமேக்ஸில் அதே இடத்துல எடுத்துகிட்டு வந்து நீங்கள் அந்த எமோஷன் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னா நடுவு நடுவில் ரெண்டு மூணு இடத்துல ஞாபகப்படுத்தியிருந்தா நல்லா இருந்திருக்கும், கரெக்டாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கமல் சாரே நிறைய படம் பண்ணிட்டதுனால இப்போது அபிராமி இருக்கிறாங்க. அபிராமி வந்து அவங்க மெமரி லாஸ் ஆகிடுச்சு, பழசை மறந்துட்டாங்க. இப்போ போய் அவர் போய் சொல்லணும் பேசணும் வந்துட்டு வரும்போதே பார்த்தீங்கன்னா மூன்றாம் பிறை ஞாபகம் வருது. நான் அவ்வளோ வரையிட்டே அவர் பண்ணிட்டார்ல, இது அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஞாபகம் வருது.
நிறைய பண்ணதுனால. ஆனால் அதை தாண்டி ஒன்று அவங்க ட்ரை பண்ணுறாரு. எனக்கு அங்கே ஒரு பிரச்சனையாக இருந்தது பார்த்தீங்கன்னா, எனக்கு அது கூட இல்லை, அது வந்துட்டு போகலாம் ரிப்பிட்டேஷனாக. அங்கே வந்து வையாபுரி கேரக்டர் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி ஆக்சிடென்ட்டில் அடித்து தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு டைலாக்காக சொல்கிறாரு, விஷுவலாக வரல. முக்கியமான சம்பவம் அது. நான் நினச்சேன் இன்னொரு இடத்துல டெஃபினட்டாக இது விஷுவலாக போட போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னொரு இடத்துல போடாருன்னு பார்த்தா அங்கேயும் டைலாக்காக பொண்ணு சொல்கிற மாதிரி தான் இருக்கே தவிர அது விஷுவலாக வரவே இல்லை. அது விஷுவலாக கொடுத்துருக்கணும். அது நம்ம எதிர்பார்க்குற இடத்துல இல்லாமல் அவர் வேற ஒரு இடத்துல கொடுப்பாரு டேரக்டர் அப்படின்னு தான் நினச்சேன் நான். அது கொடுக்காம போனது ஒரு பிரச்சனை அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, கமல் சார் வந்து இப்போ அதுக்கு முன்னாடி மணி சாரும் பண்ணியிருந்தார்ல சக்கச்ச வந்த வானமா, அதில் இந்த தலைமைக்காக தானே அடிச்சுக்கிறாங்க பசங்கள்லாம் சேர்ந்து. இப்போ கிட்டத்தட்ட அது ட்ரைலர்லேயே கூட அந்த டவுட் வந்துச்சுன்னா இது அது மாதிரி இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ simbhu வந்து அந்த பதவிக்காக வெயிட் பண்ணுறாரா அப்படின்னா கமல் சாரே தூக்கி கொடுத்துட்டார். மற்றவங்களாம் நிதானமானவங்க கிடையாதுப்பா, இவன் தான்ப்பா நிதானமானோம் அப்படின்னு சொல்லிட்டு simbhu கிட்ட கமல் சாரே கொடுக்கும்போது நாசர் கோவம் வருது. ஓகே, இப்போ நாசர் வந்து simbhu மேலே தான் கோவம் பண்ணோம், கமல் மேலே கோவப்படுறாரு, கமல் ஜெயிலுக்கு போயிட்டாரு. simbhu மேலே கோவம் பண்ண பார்த்தா இவர் simbhu கூட உட்காந்து இவர் புலப்பிட்டு இருக்கிறார். அந்த பக்கம் இன்னொரு மலையாள ஆர்டிஸ்ட் இருக்கார்ல, இரட்டை படத்தில் நடிச்சிருந்தார்ல சூப்பராக, அவரும் இன்னொரு கேரக்டர்னு பார்த்தீங்கன்னா அவங்களும் இந்த அதிகாரத்துக்காக அதை எப்படியே அடையணும், நம்ம தான் போய் தேடி போய் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துக்காக. இப்போ இவங்கெல்லாம் பொறாமப்படுறாங்கன்னா இவங்க அந்த இடத்த பறிக்கிறதுன்னு பார்க்கணும். அதை விட்டு அவங்க simbhuவோடவே சேர்ந்து கமலை போட்டு தள்ளுறது, போட்டு தள்ள ட்ரை பண்ணுறது அப்படின்றது வந்து அது ஒட்டல இல்லை. இப்போ திரும்ப அது மாதிரி ரிப்பீட்டேஷன் ஆகிடும், எல்லாருமே சேர்ந்து அடிச்சுக்கிட்டா செக்கச்சி வந்த ஓன மாதிரி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டாரா? இல்லை simbhuடைய ஸ்டாண்டு தான் என்ன, குடிச்சிட்டா இப்படி தான் கண்டதெல்லாம் உளருவீங்க அப்படின்னு சொல்கிறதோட நிப்பாட்டிக்கிறாரு. அது இல்லாமல் கமல் சார் அவ்வளோ பெருசு பெரிய ஒரு பொறுப்பை வந்து simbhu கொடுத்துட்டு போனால் மற்றவங்களாம் டம்மிங் தானே இவர்கிட்ட பிடிச்சிட்டு போகிறாரு. அந்த டம்மிங்கெல்லாம் சேர்த்து இவர் ஈஸியாக ஏமாத்திடுறாங்க. உங்கள் அப்பாவை வேணும் தான் கொன்னா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி எடுத்துகிட்டு போயிடுறாரு. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நாயகனுடைய அந்த கனெக்ஷன் தானே. அங்காவது வந்து ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒருத்தர் இருப்பார், ஒரு கேரக்டர் இருக்கும், கூடவே சுற்றிட்டு இருக்கும். கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த ஏசியா வந்து நாசர் சார் வந்து நாயகனில் அவர் வந்து சொல்லுவார், உங்கள் புருஷனை அடித்து கொன்னதே வந்து அவர் தான், நல்லா சாட்சி சொல்ல மாட்டியா அப்படின்னு அவன் சொல்ல மாட்டேன்னும் போது இவர் அதை கேட்டுட்டு இவர் போய் கடைசியில் ஷூட் ஷூட் பண்ணுவார். அவராவது கொஞ்சம் மனநலம் பாதிக்கப்பட்டவராக இருந்தார். இவர் அவ்வளோ தெளிவானவர், வலிமையானவர் அப்படின்னு பார்த்தா டக்குன்னு அந்த டம்மி பீஸுங்கெல்லாம் சேர்ந்து இவர் ஏமாத்திடுறாங்க. அப்படி சட்டுன்னு ஏமாந்து போகிற ஒருத்தர் போய் எப்படி அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு கேரக்டராக இருக்க முடியும்? ஸோ அங்கே கொஞ்சம் அது வீக்காக இருந்தது. அது இப்போ மற்றவங்களாம் ட்ரை பண்ணலாம், ஓகே, அந்த அதிகாரத்துக்காக போட்டியில் இருக்கலாம். கமல் சாரே தூக்கி அதிகாரத்தை கொடுத்துட்டு போனதுக்கப்புறமா இவர் இங்கில்ல திரும்பி சண்டை போடணும், இவங்களுக்குள்ள ஃபைட் வந்திருக்கணும். ஆனால் இவர் ஏன் திரும்ப கமல் சார்கிட்ட போகிற, ஏன் த்ரிஷாக்காகவா அப்பாவை கொண்டான்னு சொல்லிட்டு சும்மா அவங்க சொன்னது ஒன்றும் அவர் பிரில்லியண்ட்டாக அதை வந்து கெஸ் பண்ணியிருக்கலாம், அப்படி எடுத்துகிட்டு போயிருக்கலாமோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இல்லை இப்படி தான் போகிறாங்கன்னா அது ஒரு ப்ளே, ஒரு ட்ராமா இருந்தது அங்கெல்லாம் இருந்து. இப்போ என்னென்னு சொல்லணும் அப்படின்னா இப்போ ஆறு இல்லைன்னு நினைக்கிறேன், ஆறு படம் இருக்குல்ல ஹரிசத்து. இப்போ சூர்யா அங்கே வேலை செஞ்சுட்டு இருப்பாரு, அப்புறம் ஒரு கிளாஷ் வரும், அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக கொல்லும் போது அந்த லாஸை வந்து அவங்க ஃபீல் பண்ணணும் கூட அண்ணன் தம்பிகளை போட்டு தள்ளும்போது. இப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து தான் வந்து கமல் சார் அங்கே அட்டாக் பண்ணுறாங்க அப்படின்னா திரும்பி வர்றவர் பயம் கொடூரமாக தான் கொல்றாருன்னு வச்சுங்களேன் ஒரு ரெண்டு பேரை. அப்படி கொல்லும் போது அந்த லாஸை இவங்க ஃபீல் பண்ணணும்ல, இந்த ஃபியூனரல் மாதிரி அந்த இடத்துல வந்து இவ்வளோ கொடூரமாவா இவ்வளோ ஆக்ஷனா அதெல்லாம் ஃபீல் பண்ணாமல் எப்படியும் வர போகிறாரு, ஒன்று அவர் உயிரோட இருக்கணும், அவர் என்ன கொல்லணும் இல்லை நான் அவரை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் லைக் that அவங்க பேசிட்டு போகிறாங்கல்ல. அந்த லாஸ் அந்த ஃபீல் அதை அப்படி எடுத்துகிட்டு போயிருந்தா கொஞ்சம் அந்த பயமாவது அங்கே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நின்று இருந்துருக்கலாம். அதுவும் பண்ணாமல் விட்டுட்டார். ஸோ அது ஜஸ்ட் புரிஞ்சுப்பாங்க. இப்போ என்ன ராவணனுக்கு இந்த மாதிரி விஷயம் வரும்போது மணி சார் ஏற்கனவே சொன்னது எல்லாத்துலேயும் இன்ட்ரோ வச்சு ஒரு டெம்ப்ளேட்லேயே ஏன் பண்ணணும், நம்ம நேரடியாக இன்டர்வியூலேருந்து ஆரம்பிப்போம் கதையை அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஆரம்பிச்சு தான் அங்கே வந்து ஒரு தப்பாக இல்லை ஆடியன்ஸ்க்கு அது ஈஸியாக புரியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருப்பார். கிட்டத்தட்ட அதே ஒரு விஷயம் தான் திரும்ப இதுலேயும் பண்ணியிருக்காரோ அப்படின்னு தான் தோணுது. ராவணனாக இருக்கட்டும், காட்சி வெளியீடாக இருக்கட்டும், இது ரெண்டுமே எனக்கும் பிடிக்கும். அது மேக்கிங்காக அதில் நிறைய விஷயங்கள் ரசிக்கிறதுக்கு நிறையவே இருந்தது, அது எல்லா படங்களும் இருக்கிற மாதிரி. ஆனால் பெரும்பாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படலை அப்படின்றதுக்கும் காரணம் வந்து அது அந்த டெம்ப்ளேட் இல்லை, வித்தியாசமாக ஒன்று பண்ணோம் அப்படின்னு ட்ரை பண்ணதான். அது வந்து பணம் தான் அப்படின்னா அந்த டெம்ப்ளேட்லேயே ஒரு வச்சுட்டு பண்ண போயிட்டு இருக்க முடியும் ஈஸியாக. ரஹ்மான் சார்கிட்ட சொல்லி ஈஸியாக அதை வச்சிடலாம், பேக்ரவுண்ட் ஸ்கோரை போட்டு இங்கே பர்ஃபார்மன்ஸ்லாம் ஈஸியாக வாங்கி நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தார். Simbhu பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் இந்த அரெல்லாம் சுடுக்கெல்லாம் போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்கும் அப்போல்லாம் ரசிகன் இருந்த ஆரம்பத்தில் சொல்லிட்டு ரொம்ப ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் தொடர்ந்து அதே பண்ணும்போது வந்து இரிட்டேட்டாக தான் இருந்தது. பட் இதில் அந்த ஆக்ஷன் கூட நல்லா தான் இருந்தது. இனிமே இங்கே நான் தான் ராஜ ராஜ சக்திவேல் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த கையில் ஆக்ஷன் பண்ணி சொல்லுவார்ல, அது நல்லா தான் இருந்தது. அதெல்லாம் ஸோ பர்ஃபார்மன்ஸாக பார்க்கும்போது எல்லாமே நல்லா தான் இருந்தது. இதை த்ரிஷாவுடைய அந்த ஸ்டாண்ட் இருக்குல்ல, அதுவும் கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணி விட்டார் டுவர்ட்ஸ் எண்டில். ஸோ கமல் கிட்ட இருந்து இப்போ simbhu கிட்ட போயிட்டார், மிரட்டி கூட்டின்னு போட்டாருன்னு வச்சுங்களேன். அவர் தங்கச்சி தேடுற வேலையை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா இங்கே மிரட்டி கூப்பிட்டு போறாரு. ஸோ கூப்பிட்டு போனதுக்கப்புறம் இப்போ திரும்ப கமல் வந்து கூப்பிட்டாருன்னா இப்போ அங்கே போக முடியாது. அது ஏதோ ஒரு டெத்தில் போட போகிறாங்கன்றது கொஞ்சம் சுதாரிச்சது தான். பட் அவங்க ஸ்டாண்ட் என்னன்ட்டு ரொம்ப simbhu வந்து கூடும்போது நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கமல் சார் அங்கே கூடும்போது பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர் கூடும்போது அங்கே இல்லை நான் இந்த மாதிரி அழுக்கு அது ஒரு மாதிரி சொல்கிறாங்க, இந்த மாதிரி தப்பாக போயிட்டேன் நான் வேணாம் வரமாட்டேன் அப்படின்றாங்க. நான் பாஸ்போர்ட்டு இது மாற்றி எடுத்துகிட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லி திரும்ப simbhu கிட்ட கமலுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது திரும்ப simbhu கிட்ட போகும்போது இங்கே என்ன இதில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படியும் சார் வர முடியாது திரும்ப, அது தெரியும், அது லாஜிக்கலாக அப்படிதான் நடக்கும். அது அந்த இடத்துல ஒரு அவங்க கேரக்டர் அவங்க என்னவா முடிவெடுக்க இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு குழப்பத்திலேயே வச்சு அவங்கள முடிச்சது, அதுவும் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. மற்றபடி பெரிய இதெல்லாம் இல்லை. தக் லைஃப்பை அவங்களுக்குள்ள என்னப்பா பெருசாக வந்து சென்டிமெண்ட்லாம் இருக்க போகுது. இவன் எடுத்து வளர்த்த பையன் அண்ணன் சொல்லி கூப்பிட்டு இருக்கிறான். அடுத்து அதிகாரம் பிடிச்சிட்டான். அடுத்து அதிகாரம் பிடிச்சிட்டா கூட யார் இருந்தாலும் அவங்களையும் பிடிச்சிக்கணும், அதுவும் ஒரு அதிகாரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினைக்க கூடும். அது தப்பு தான், அது பொலிட்டிக்கல் கட்னஸோட பார்த்தா. பட் தக்ஸு அவங்க என்ன ரூல் இருக்குது, அவங்க என்ன சென்டிமெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி எடுத்துகிட்டு போயிட்டு நான் அப்போ நாங்கள் எப்படி நாங்கள் சிஸ்டர் சென்டிமெண்ட்டோட வரும்போது நம்ம கனெக்ட் ஆகுறது. ஸோ அதிகாரங்கிறது இப்போ நாசர் இல்லை மற்ற கேரக்டர்ஸ்க்கு அவங்க வந்து அதிகாரத்தை நோக்கி எப்படியா அடைஞ்சிடணும் அப்படின்னு எதிர்பார்க்கும்போது simbhu என்ன, simbhuடைய ஸ்டாண்ட் என்னவா இருந்தது, அது ரொம்ப கிளியராக அங்கே இல்லை. ஏன்னா simbhu கிட்ட கொடுத்துட்டதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நாசர் பொறாமப்படுறாரு, மற்றவங்க பொறாமப்படுறாங்க. ஓகே, பொறாமப்பட்ட simbhu தானே கோவப்படணும் அவங்க மேலே, என்கிட்ட அதிகாரத்தை கொடுத்தா இவங்க கோவப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, என் கூட இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவரும் அவங்களோட சேர்ந்துட்டு அட்டாக் பண்ண போகிறது தான் அதை ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. அடுத்து அசோக் செல்வன் இருக்கார்ல, அவருக்கு வந்து நல்ல கேரக்டர் தான் கொடுத்துருக்காங்க. நாசருக்கு அங்கே கொடுத்தாங்கல்ல ம் நாயகன்ல, அதே போல தான் வராரு. இப்போ அதுலேருந்து வித்தியாசப்படுத்தி காட்டணும் அப்படிங்கிறதுக்காக மூன்று தலைமுறையாக நாங்கள் வந்து போலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பின் கதை விற்கிறாங்க. அதை ஸ்ட்ராங்காக சொல்ல வர்றாரு. பட் அது இல்லைன்னா கூட பார்த்தீங்கன்னா அவர் பண்ண வேலைக்கு அது நார்மலாகவே இன்ட்ரோ பண்ணிருக்கலாமே அப்படின்னு தான் தோணுச்சு. ஏன்னா உங்கள் நாயகனில் பார்த்தீங்கன்னா அவருக்கு பின் கதையெல்லாம் சொல்லிருக்க மாட்டாங்க, ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அவங்க நாசர் கதாபாத்திரம். ஆனால் இங்கே இங்கே மூணு தலைமுறையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ண போறாரான்னு பார்த்தா வித்தியாசமாக எதுவும் பண்ண போகிறதில்ல, அவங்களா அடிச்சுப்பாங்க, நம்ம வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மிர்ச்சி சிவா சொல்வார்ல, நம்ம ஒன்றும் பண்ண தேவையில்லை, நம்ம பொறுமையாக வெயிட் பண்ணுவோம், அதுவாக நடக்கும் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி பண்ணுறதுக்கு எதுக்கு இவர் மூணு தலைமுறையாக இப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஏன் சொல்லணும்? அந்த கனெக்ஷன் எடுத்துகிட்டு வர்றதுக்கா? இப்போ நாயகனில் பார்த்தீங்கன்னா பொண்ணு பொண்ணோட அப்பாவுக்கு அந்த எமோஷனல் விஷயங்கள் நிறையவே இருக்கும். சந்தோஷமாக அவங்க விளையாடுறது இருக்கும். அதுக்கப்புறம் அவரோட முரண்பட்டு சண்டை போடுறது இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க அண்ணன் இறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் காலை பிடிச்சி அழுவுறது இருக்கும். அதுக்கப்புறம் முரண்பட்டு நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அவங்க போலீஸ் ஆஃபீஸரை கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுவாங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதே தான். இங்கே என்ன simbhuடைய தங்கச்சி பார்த்தீங்கன்னா திரும்ப அதே போலீஸை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு அது வேறு மாதிரி திரும்ப அங்கே வராது, அப்படியே தான் இருக்குது. அதுலேருந்து நான் வித்தியாசப்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மூணு தலைமுறை அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பின் கதையை வச்சிருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன் மணி சார். பட் அது பெருசாக அங்கே ஒர்க் அவுட் ஆகலை. ட்விஸ்ட்டு வேணால் நல்லா இருந்தது, இது இவங்க தான் அந்த பொண்ணா அப்படிங்கிறது அதே தானே இங்கே. ஆனால் அங்கே சென்டிமெண்ட்டாக ஒர்க் அவுட் ஆச்சு இல்லை நாயகன்ல. அங்கே பொண்ணை போய் பார்க்க போவார், கோமா கமிஷனர் அசிஸ்டன்ட் கமிஷனரை போய் திட்டலாம் அப்படின்னு போனால் அங்கே பொண்ணை பார்க்குறாரு, பார்த்தா மாப்பிள்ளையா அவரு அப்படின்னு தெரிய வருது. அப்போ பேரனை பார்க்கணும் அப்படின்னா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அந்த எமோஷன் மூமெண்ட் இப்போ பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம கண் கலங்கும். அங்கே ஒரு நின்று நிதானமாக அந்த எமோஷனில் எடுத்துருப்பார். அது இங்கே வந்து மிஸ் ஆகிடுச்சுல்ல. இங்கே அதான் டுவர்ட்ஸ் எண்டில் வந்து Simbhu சிஸ்டர் மீட் பண்ணுற அந்த தருணம் கிட்டத்தட்ட அதோடைய இன்னொரு வருஷம் தான். அது சஸ்டைனாக ஆகலை. லைட்டாக அங்கே தான் கண் கலங்க ஆரம்பிச்சிருந்தது எண்டில். அது டப்புன்னு முடிச்சுட்டு ஸ்கிப் பண்ணிட்டு தாண்டி போன மாதிரி இருந்தது. இன்னொன்று அந்த பையனுக்கு அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா இவருடைய பேரை தான் வச்சுருப்பாங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா பொண்ணு இவருடைய பேரை தான் வைக்கிறாங்க குழந்தைக்கு. அதே போல் ஒரு ரெப்புடேஷன் தான். இந்த ரெப்புடேஷனை அலோவ் பண்ணிட்டு மற்ற ஒர்க் அவுட் ஆக வேண்டிய ரெப்புடேஷனும் விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இது ரெப்புடேஷன் சொல்லிட்டு தூக்குன்னு தான் தப்பாயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே வந்து பையன் பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதே தானே அந்த சீன் தானே அங்கே இருந்தது நாயகனில், அது ரெப்புடேஷன் தானே. அப்போ எது ஒர்க் அவுட் ஆகுதோ அதை ரிப்பீட் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போயிருக்கலாம். பட் அது இங்கே வந்து அதை தவிர்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அதை தவிர்த்துட்டு போயிருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதுதான் அங்கே இன்னொன்று ஒர்க் அவுட் ஆகலை. மற்றபடி பெரிய விஷயங்கள்லாம் இல்லை. இந்த எமோஷனல் கண்டென்ட் மட்டும் கொஞ்சம் நின்று நிதானமாக அதை ஒரு நாலு சீன் கொஞ்சம் அளவு விட்டுருந்தாருன்னா இது ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜாக இருந்திருக்கும், எல்லாருக்குமானதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் விட்டதுனால பிரமிப்பாக நம்ம பார்க்குறாங்க, எல்லாரும் பிரமிப்பாக பார்க்குறோம், பிடிச்சிருக்கு, படம் நல்லா இருக்குது. ஆனால் அந்த எமோஷனல் கண்டென்ட் இல்லாதனால ஏதோ ஒன்று மிஸ்ஸிங் அப்படிங்கிற அந்த ஃபீல் வரலாம். அதனால தான் அது வருது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னொன்று விண்வெளி நாயகா அப்படின்னு சொல்லிட்டு அது சும்மா ரெண்டு லைன் தான், அது இந்த மாதிரி சின்ன கட்டெலாம் பார்த்துருக்குறோம். எங்கே வரப்போகுது இந்த சாங் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். கடைசியில் வயல்வெளியில் போயிட்டு அவர் விவசாயம் பண்ணிட்டு இருக்கும்போது விண்வெளி நாயகா அப்படின்னு போகிறதெல்லாம் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி கம் மணி சார் பண்ண மாட்டார், வேற மாதிரி தான் பண்ணுவார். அந்த இடத்துல அது ஒட்டவே இல்லை, எதுக்கு அந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை எண்டு வந்து அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். எண்டு கிளைமேக்ஸ் வந்து முதல் சீன் எங்கே ஆரம்பிச்சதோ அங்கே தான் எடுத்துகிட்டு வந்து முடிக்கணும் அப்படின்னு தான் அந்த வீட்டில் எடுத்துகிட்டு போயிட்டு அண்ணன் தங்கச்சிங்க பிரிஞ்சாங்க, இப்போ ரெண்டு பேரும் சேர்றாங்க, சேரும்போது தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதான் கிளைமேக்ஸாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா இது வேற ஒன்று சொல்லியிருக்காருல்ல கமல் சார், வயசானதுக்கப்புறம் நம்ம வயல்வெளியில் இங்கே விவசாயம் பண்ணிக்கிட்டு அங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் எண்டாக இருக்கணும், இவருக்கு ஒரு எண்டு அவருக்கு ஒரு எண்டு அப்படின்னு சொல்லிட்டு போனதின் விளைவு தான் அப்படின்னு நினைக்கிறேன். கரெக்டாக ஆரம்பிச்ச இடத்துல தான் முடிக்கணுமா அப்படின்னா இல்லை, அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு போகலாம். இவருக்கு இந்த ஃபினிஷிங் அவருக்கு அந்த ஃபினிஷிங். இப்போது அந்த கூட இருந்தவங்கெல்லாம் வந்து உங்கள் அப்பாவை வேணும்னு தான் கொன்னாரு, தெரிஞ்சு தான் கொன்னாரு கமல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது நம்பிடுறாரு. இங்கே வந்து கமல் வந்து இதை நம்பிட்டியா அப்படின்னு சொல்லும்போது வெறும் அந்த பர்ஃபார்மன்ஸ்லேயே டைலாக் இல்லாமல் ஓ ஏமாற்றிட்டாங்களா, அப்போ நீங்கள் இல்லையா நீங்கள் இல்லையா உண்மையாக சொல்லுங்க அப்படின்னு சொல்கிற இடமும் நல்லா தான் இருந்தது. இந்த கேள்வி ஏன் அங்கே வரல முன்னாடி அப்படிங்கிறது தான். யார் சொன்னாலும் நம்புறேன், யார் காசு கொடுத்தாலும் மாற்ற பண்ணுற மாதிரி என்னப்பா யார் சொன்னாலும் நம்புறேன் அப்படின்ற மாதிரி தான் இங்கே இருக்குது. யூஸ்வலாக மற்ற படங்களில் பண்ணுறதா இருந்தால் என்ன பண்ணுவோம், அங்கே தங்கச்சி காணாம போனாங்கல்ல, அந்த தங்கச்சி வந்து சொல்கிற மாதிரி தான் எண்டில் வைப்பாங்க. யூஸ்வலாக டெம்ப்ளேட்டில் அப்படி தான் இருக்கும். வேற ஒருத்தர் பார்த்துட்டு அவங்க வந்து சொல்லுவாங்க, ஏன்னா இந்த மூணு பேர் குழப்பி விட்டாங்க அவர் இல்லைங்க அப்படின்னு. ஆனால் இங்கே கமல் சாரே சொல்ல வேண்டியிருக்கு, நான் இல்லைடா அவங்க ஏமாத்திட்டாங்கடா இதை போய் நம்பிட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி எடுத்துகிட்டு போனதும் கொஞ்சம் வழக்கமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணதுனால அப்படி பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். அது கொஞ்சம் ஓட்டாமல் போயிடுச்சோ அப்படிங்கிற அந்த எண்ணமும் எனக்கு இருக்குது. செக்கச்சிவந்த வானம் படத்தில் பசங்க எல்லாருமே அந்த அதிகார போட்டிக்காக அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பண்ணிட்டோம். அதனால இங்கே எல்லாருமே அதிகார போட்டிக்காக அடிச்சுக்க கூடாது. அதனால் Simbhu வை தவிர்த்து மற்றவங்களாம் அதிகாரத்துக்கு ஆசைப்படுறாங்க. அது வந்து கொஞ்சம் வித்தியாசம் பண்ணும் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டாரான்னு தெரியல. இப்போ நாயகன் இன்னொன்று சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சு தெரியுங்களா? நாயக்கரை எவ்வளோ அடிச்சாங்க நான் சொல்லியே அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி கணேஷ் சார் இருக்கார்ல, அவர் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும்ல, அங்கே எல்லாருமே விசுவாசிகளாக இருப்பாங்க கூட இருக்கிறவங்களாம். ஆனால் இங்கே மருத்துவம் கூட இருக்கிற விசுவாசியை ஒருத்தங்களும் இல்லையே, எல்லாருமே மோசமாக இருப்பாங்க. எல்லாருமே மோசமானவங்களா இருக்கணும். ஏன்னா அதுலேருந்து இது வேறவா தெரியணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணிட்டாரோ அது அப்படின்னு தோணுச்சு. அதை அப்படியே பண்ணியிருக்கலாம்ல, விசுவாசமாக அட்லீஸ்ட் Simbhu வாவது இருந்திருக்கலாம்ல, வேற ஒரு கேரக்டராக இருந்திருக்கலாம்ல. அப்படி கூட இருக்கவங்க எல்லாருமே இப்படி எதிரிகளாகவே வச்சுக்கிட்டு இருக்கு ஒருத்தர் இருக்காருன்னா அவர் அவர் எவ்வளோ அவருடைய கேரக்டர் அடி வாங்குது இல்லை, அப்போ இது கூட சென்ஸ் பண்ணாமல் இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க வெளியே உருட்டுற அளவுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள அவ்வளோ நெகட்டிவ்லாம் கிடையாது. படம் ரொம்ப நல்லா இருக்குது ஆனஸ்ட்டாக சொல்லணும்னா அதுதான் உண்மை. இவங்க வந்து காசு வாங்கிட்டு ரிவ்யூ பண்ணுவாங்களா? காசு வாங்கிட்டு தான் ரிவ்யூ பண்ணுவாங்களாம். சில பேர் இன்ஃப்ளூயன்சர்ஸ் கிட்ட காசை கொடுத்து பொருளை கொடுத்துப்பா ப்ரொமோட் பண்ணுங்கப்பா அப்படின்னா, ஐயோ பாருங்க நல்லா இல்லாத படத்தை நல்லா இருக்கும்னு சொல்ல வைக்கிறாங்க பாருங்க, அநியாயம் அநீதி அப்படின்னு தான் பொங்கிட்டு இருக்காங்க. ஏய் அவங்கெல்லாம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் தான், அவங்க வேலையை ப்ரொமோட் பண்ணுறது தான், அதுதான் அவங்க ஃபாலோவர்ஸை வச்சிருக்கிறாங்க. அவங்க வேணா ப்ரொமோட் பண்ணுறது தான் தொடர்ந்து காசு வாங்கிட்டு அதை பண்ணிட்டு இருக்காங்க. It's a part of promotion. இந்த மாதிரி எல்லாம் ரிவ்யூன்ற பேரில் வீட்டில் இல்லை, இன்னும் ரிவ்யூவர்ஸ் ஸ்கில்ஃபுல்லான ஆட்கள் அப்படின்னு தான் வந்து உருட்டுறானுங்க. அப்புறம் சட்டையை பிடிச்சி கேட்டேன்னு வச்சிங்களேன், உடனே நான் கருத்து சொல்லக்கூடாதா, இது என் கருத்து அப்படின்னு உருட்டுவானுங்க. அந்த பல்ட்டி அடிப்பானுங்க, காலில் விழுவானுங்க. நீ எல்லாம் சொல்லக்கூடாதுடா, அது என் கவுண்டமணி ஸ்டைலில் தான் சொல்லணும். ஸோ இவனை ரிவ்யூ பண்ணுறதே காசு வாங்குறவனுங்க அவனுங்க. இதில் நான் காசெல்லாம் வாங்குறது இல்லை, காசெல்லாம் வாங்குறதுனால உங்கள் அதிமேதாவித்தனத்தை காட்டுற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மண்ணும் தெரியாமல் உளறீங்கல்ல, அதுவும் தப்பு தான். ஸோ அதனால் ப்ரொமோஷனை வந்து குழப்புறது, ப்ரொமோஷன் ஐயோ அநியாயம் அது அநீதி அப்படின்லாம் உருட்டுறது, இவங்க காசுக்காக தான் பண்ணுறது. மேக்ஸிமம் அடித்தா ஒரு பெரிய படத்தை அடித்தா ஈஸியாக கல்லா கட்டலாம் அப்படிங்கிறது தான் இவங்க எண்ணம். அதுக்கான சிறந்த உதாரணம் இந்தியன் டூ. அதை டிசாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அதில் பிரச்சனை இருந்து தான். ஆனால் அது எப்படி கேஷ் ஆகும்னு சொல்லிட்டு கேஷ் ஆக்கிட்டாங்க. ஒரு விஷயம் நடந்துருச்சு இயல்பா அப்படின்ன போது அடுத்தடுத்து வர பெரிய படங்களுக்கெல்லாம் எப்படியோ டார்கெட் பண்ணி அடித்து நெகட்டிவாக போட்டு காசு சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு பார்க்குறதான். ஒரு முறை அவங்க அதை அனுபவிச்சவங்க திரும்ப அதை ட்ரை பண்ணுவாங்கல்ல, அப்படி ட்ரை பண்ணுற கூட்டம். காசு வாங்கலன்னு சொல்கிறவங்க இதை ட்ரை பண்ணுறது. இது வந்து எதுக்காலத்தில் இதை பார்த்தாலும் சில வருஷங்கள் கழிச்சு இதை பார்த்தாலும் இந்த ரிவ்யூ அது ஒரு டாக்குமெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு பொறுப்பாக இது ஒரு ஸ்கில் ஓரியன்ட் ஒர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சு பண்ணுறாங்களான்னா அப்படி கிடையாது. நிறைய பேர் கிடையாது. இவங்க ஒன்று ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. அதுலேயும் சில பேர் வந்து அதிகமாக அந்த காரிஸ் தான் ஆகிறாங்க. அவங்களையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். எனக்கு அதுலேயும் உடன்பாடு கிடையாது.
ஸ்கில்லை இவங்க வளர்த்தணும். இன்னும் சும்மா காசு காசு வாங்கணும், அதுக்காகவே இவங்க பண்ணுறது. அதிமேதாவிகள் தன்னை காட்டிக்கணும், பெரிய ஆள் அடிச்சுன்னா தான் பெரிய ஆள் அப்படின்னு நினச்சிக்கிறார். அந்த மனப்பாங்கு தான் எங்கிட்ட இருக்குது, வேறு எதுவுமே கிடையாது. ஸோ திரும்பவும் சொல்லணுன்னா படம் எல்லா வகையிலுமே படம் நல்லா இருக்குது. சில விஷயங்கள் திரைக்கதை வசனத்தில் எனக்கு தெரிஞ்ச அளவில் இதெல்லாம் குறையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். மற்றபடி படம் பார்க்கலாம். இன்னொரு முறையும் எனக்கு படம் பார்க்கணும் தான் ஆர்வம் இருக்குது எனக்கு. படம் பார்க்காதவங்க படம் பாருங்கள், நல்லாயிருக்கும். அப்புறம் நீங்களே சொல்லுவாங்க, இவன் உருட்டினா லோக்கல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு. மக்கள் ரொம்ப நாள் ஏமாற மாட்டாங்கல்ல, இது இவங்களே எக்ஸ்போஸ் ஆகிறது தான். அது மாதிரி நிறைய பேர் எக்ஸ்போஸ் ஆகிருக்காங்க, இன்னும் நிறைய பேர் எக்ஸ்போஸ் ஆவாங்க அடுத்தடுத்த படங்களில், அதையும் பார்ப்பீங்க. thug life படத்துக்கான என்னுடைய ஆனஸ்ட் ரிவ்யூ தான். நீங்கள் ஏதாவது சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.